வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ஒரு மாஸ் டாபிக் பற்றி தான் பேசலாம்னு இருக்கோம். என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா பிரியாணி. நம்ம ஊரில் சண்டேனா பிரியாணி, ஃபங்க்ஷன்னா பிரியாணி, காதல் பிரேக்கப் ஆனாலும் பிரியாணி. பட் உங்களுக்கு தெரியுமா இப்போ பிரியாணி ரேட் ஏன் உச்சத்தில் இருக்கு? 25 வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளோ சாப்பிட்டாங்க, இப்போ எவ்வளோ சாப்பிட்றோம். அது மட்டும் இல்லாமல் பிரியாணியோட ஹிஸ்ட்ரி, பிரியாணி சாப்பிட்டா நம்ம ஹெல்த்தில் உள்ள ப்ளஸ் மைனஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல பார்க்க போகிற டாபிக் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஆஃப் பிரியாணி. பிரியாணியோட ஹிஸ்ட்ரின்னு எடுத்தீங்கன்னா சூப்பர் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது முகல் எம்பையர் கிட்ட இருந்து வந்தது. எஸ்பெஷலி ஷாஜகானோட ஒய்ஃப் மும்தாஸ்க்காகவும் ஆர்மி சோல்ஜர்ஸ்க்காகவும் ஒரு நியூட்ரிஷன் ஃபுட்டு வேணுன்றதுனால அப்போ தான் ரைஸு, மீட்டு, ஸ்பைசஸ்லாம் போட்டு ஒரு பேலன்ஸ்டான சாப்பாடு ஒன்று கிரியேட் பண்ணாங்க. அதுதான் இப்போ காலப்போக்கில் பிரியாணியாக மாறிடுச்சு. ஸோ இதில் வந்து ரொம்ப முக்கியமாக சொல்லணும்னா சவுத் இந்தியாவில் ஹைதராபாத் பிரியாணிலேருந்து ஆம்பூர் பிரியாணி, திண்டுக்கல் பிரியாணிட்டு வேற லெவலில் வேரியேஷன்ஸ் இருக்குது. பிரியாணியோடைய ப்ரைஸ் வேரியேஷன்ஸ் இன்னைக்கு ஒரு டீசென்ட் ப்ரைஸுக்கு பிரியாணி ரேட்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 200லேருந்து 300 ரூபால இருக்குது. ஆனால் 90s 90ல் ஒரு பிளேட் பிரியாணி வந்து 30லேருந்து 40 ரூபாய்க்கு இருந்திருக்கு. ஸோ ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து ரேட் ஏறினது தான். ஸோ சிக்கன் மட்டன் ரேட் ஏறினது, ஆயில் கேஸ் ரேட் ஏறினது, ப்ளஸ் வந்து இப்போ டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகம் பிரியாணிக்கு, லேபர் காஸ்ட்டும் அதனால தான் வந்து ஹையாக போயிட்டு இருக்கு. ஸோ இதனாலே வந்து ப்ரைஸ் இப்போ ரொம்பவே ஏறி இருக்கு. இந்த 25 வருஷத்துல பிரியாணியோட வளர்ச்சி பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ 90s 90ஸ்ல பிரியாணி மோஸ்ட்லி சண்டே ஸ்பெஷலாக தான் நம்ம சாப்பிடுவோம், ஓகேங்களா? ஆனால் இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா early morning biryani, afternoon biryani, midnight biryani தான் போயிட்டு இருக்கு. ஸோ மண்டே டு சண்டேவே ஃபுல்லாகவே பிரியாணி பிசினஸ் தான். ஸ்விக்கி ஜொமேட்டோ வந்த பிறகுமே அதுலேயும் பீக்கா பிரியாணி தான் சேல் ஆகிட்டு இருக்கு. ஸோ எஸ்டிமேஷனாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 1995ல ஆவரேஜ் பர்சன் வந்து 1லேருந்து 2 பிரியாணி தான் வந்து பெர் மந்த் சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு 2025ல எடுத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 10ல இருந்து 15 பிளேட் ஆஃப் பிரியாணி வந்து மாசத்துக்கு வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க. ஹெல்த்தியாக வந்து பார்க்குறப்ப வந்து ப்ளஸ் என்ன மைனஸ் என்னன்னு பார்க்கலாம். பாசிட்டிவ்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து குட் ப்ரோட்டீன்ஸ் இருக்கும். நம்ம கறியில இருந்து நல்ல ப்ரோட்டீன்ஸ் கிடைக்குது. அதுக்கப்புறம் இல்லாமல் ஸ்பைசஸ்லாம் யூஸ் பண்ணுறோம், லைக் வந்து பட்டை, லவங்கம், மஞ்சள், இது எல்லாமே. அதுக்கப்புறம் சாப்பாடு வந்து நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும். நெகட்டிவ் என்னன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வெயிட்டை போடும், கொலஸ்ட்ரால் இஷ்யூ வரும், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ என்ன சொல்ல வரேன்னா வாரத்துக்கு ஒரு வாட்டி, மாசத்துக்கு 4 வாட்டி சாப்பிட்டாலே ஹாப்பியாக இருப்பீங்க. இதோட ஃபன் ஃபேக்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா தளபதி ஸ்டைலில் சொல்லணும்னா ஆம்பூர் பிரியாணினா வந்து சீரக சம்பா ரைஸ் மைல்டு ஸ்பைஸாக இருக்கும். ஹைதராபாத் பிரியாணின்னு பார்த்தீங்கன்னா வந்து பாஸ்மதி ரைஸ் டம் ஸ்டைலில் இருக்கும். திண்டுக்கல் பிரியாணி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கியூப் கட் மீட்டாக இருக்கும், பெப்பர் டேஸ்ட்ல இருக்கும். ஸோ ஒன்று ஒன்று ஒரு ஐடென்டி, லைக் நம்ம ஆதார் கார்டு மாதிரி. ஸோ கன்க்ளூஷனாக என்ன சொல்ல வரேன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதுதான் பிரியாணியோட ஃபுல் ஹிஸ்ட்ரி. உங்களுக்கு எந்த பிரியாணி ஃபேவரட் கமெண்ட்ல சொல்லுங்க. ஆம்பூர் பிரியாணியா, திண்டுக்கல் பிரியாணி, ஹைதராபாத் பிரியாணி. ஸோ உங்க பிரியாணி லவர்ஸ்க்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, போகிற பக்கத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னொரு ஒரு நல்ல டாபிக்ல சந்திப்போம். பை.